வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போற பதிவு எதை பத்தினதுன்னா, மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ராசி மண்டலத்துல 12வது ராசியா கடைசி ராசிமா இருக்கக்கூடியதுதான் மீனராசி. மீன அடையாளமா கொண்ட ராசிங்க. அதே மாதிரி அதிர்ஷ்ட காத்து எப்போதுமே வீசக்கூட ராசியா பார்க்கப்படுறதுதான் இந்த மீனராசி. மீனராசியில பிறந்தவங்க கற்பனை உலகுல மிதக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இலகிய மனமும் தன்னம்பிக்கை படைச்சவங்களா இருப்பாங்க. அதே சமயம் மீன ராசியில பிறந்தவங்க குழந்தைத்தனமா ஏதாவது செஞ்சுட்டு சிக்கல்ல மாட்டிக்க கூடியவங்களா இருப்பாங்க. மீன ராசியில பிறந்தவங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் ஆன்மீகத்துல நம்பிக்கை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. சுகாதாரம் பராமரிப்பு தொடர்பான பணிகள்ல சிறந்து பிரகாசிக்க இவங்களால முடியும். இவங்களுக்கு சமூக பணி, தொண்டு, தனிப்பட்ட பராமரிப்பு பொருட்கள், மருத்துவ பராமரிப்பு இந்த மாதிரி தொழிலெல்லாம் சிறப்பா இருக்கும். மேலும் இந்த ஏப்ரல் மாதங்கள்ல மீனராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறது பாக்குறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமாகவும் அந்த விஷயங்கள்ல இருந்து நம்மால சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிகளை ஒன்று சேர்க்கிறது, அதே மாதிரி பிரிந்திருக்கக்கூடிய காதலர்கள் கூட ஒன்று சேர்த்து வைக்கிறது, மாமியார் மருமகள் சண்டை ஜனவசியம் செய்கிறது, தொழிலை விருத்தடைய செய்கிறது, பணவரவு உண்டாக்க செய்கிறது, மன அழுத்தம், செவ்வாய் தோஷம், மேலும் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மீன ராசியில பூரட்டாதி 4ஆம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாம உடனே முடிக்கணும்னு துடிக்கக்கூடிய குணம் கொண்ட மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் தெளிவான சிந்தனை தான் இருக்கும். எந்த காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஆலோசனை செஞ்சு அதுல ஈடுபட்டீங்கன்னா வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. அதே மாதிரி சாமர்த்தியமான உங்களுடைய செயலை கண்டு மற்றவங்களும் ஆச்சரியப்படுவாங்க. முக்கிய நபர்கள் அந்தஸ்துல இருக்கிறவங்களோட நட்பு உங்களுக்கு இந்த மாதங்கள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால உங்களுக்கு கௌரவமும் அதிகரிக்கும். புதிய தொடர்புகளால மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, அது தொடர்பா புதிய நபர்களோட அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கலாம். அதனால உங்களுக்கு நன்மை உண்டாகலாம். அதே மாதிரி உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்களோட நிலைமை சிறப்பாக பணிபுரிந்து உங்க நிலையை உயரவும் செய்வாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பு கிடைக்க போகுது. அதே மாதிரி சக பணியாளர்கள் மூலமா நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது.
அலுவலகம் மூலமா வாகனமும் கிடைக்கலாம். என்னைக்கே செஞ்ச ஒரு வேலைக்கு இப்போ பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பிரகாசமா இருக்குது. அதே மாதிரி திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமாக தான் முடியும். குடும்பத்துல இருக்கிறவங்களால வருமானம் கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு நீங்க பேசி முடிவெடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் குடும்ப முன்னேற்றத்துக்கு உதவிகரமா இருக்கும். பிள்ளைகளோட நலன்ல தொடர்ந்து அக்கறை காட்ட போறீங்க. பெண்களா இருக்கிறவங்களுக்கு தொலைதூர தகவல் மனமகிழ்ச்சி தரதா தான் இருக்கும். பயணங்களால சாதகமான பலன் கிடைக்க போகுது. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய வகையில தான் இந்த ஏப்ரல் மாதங்கள அமைய போகுது. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு கண் நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால உடல் விஷயங்கள்ல ஆரோக்கிய விஷயங்கள்ல தொடர்ந்து நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வேலைக்கு தவறி உணவு சாப்பிட்ற பழக்கம் ஏற்படலாம். தொழில திடீர் போட்டியும் இருக்கலாம். வீண் வார்த்தைகளை பேசுறத நீங்க தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லதா அமையும். அதே மாதிரி கூடுதலா உழைக்க வேண்டிய காலகட்டமாகவும் இந்த ஏப்ரல் மாதங்கள்ல இருக்க போகுது. அரசியல் துறையில சார்ந்திருக்கிறவங்க அதிகமா பணியாற்றுறதால உடல் சோர்வடைய நேரலாம். மேலிடத்தோட வீண் பேச்சுக்களை நீங்க தவிர்க்கிறது தான் உங்களுக்கு நல்லதா பார்க்கப்படுது. ஏதாவது வேண்டாத பிரச்சனை தலை தூக்கலாங்கிறதால யாரிடமும் வீண் சண்டையே போடாதீங்க. அதே மாதிரி வீண் சண்டையை நீங்க தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களா இருக்கிறவங்க கல்வி தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான முடியக்கூடிய வாய்ப்பும் உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய மாதமும் அமைப்போகுது. மேலும் நட்சத்திர பலன் பாக்குறப்ப பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசம் பணப்புழக்கம் அதிகரிக்கத்தான் செய்யும். நீங்க எடுக்கக்கூடிய காரியம் அனைத்துமே வெற்றிகரமா முடியக்கூடிய வாய்ப்பு, மதிப்பு மரியாதையும் சிறப்படையும். செல்வாக்கும் ஓங்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்துல குதூகலம் ஏற்படும். தம்பதிகளிடையே அன்பு மேலோங்கக்கூடிய விதத்தில் தான் அமையப்போகுது. அதே மாதிரி பிரிந்திருந்த குடும்பம் ஒண்ணு சேரக்கூடிய காலகட்டம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் பொதுவா நல்ல பலன் தான் கூடுதலா கிடைக்க போகுது. எதுலையுமே கொஞ்சமாவது ஆதாயம் இருக்கும். அதே மாதிரி முன்விரோதம் காரணமா சில சங்கடங்கள் உருவாகலாங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. எல்லாவற்றிலுமே அதை சமாளிக்கக்கூடிய வழிகள் உங்களுக்கு தென்படும். அதே மாதிரி இயந்திரங்களை உபயோகப்படுத்தும் போது பணியாளர்கள் நீங்க எச்சரிக்கையோட இருக்கிறது அவசியம். தெய்வ பணி, தர்ம பணி மாதிரி நற்காரியங்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதங்கள்ல அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் தொழில சிக்கல்கள் இருக்காதனாலும் சின்ன சின்ன வாக்குவாதம் இருக்கலாம். எதுலையுமே அளவோடு ஈடுபட்டு இருந்தீங்கன்னா தொல்லைகள் இருக்காது. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்களோட விவகாரங்கள்ல வீணா தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. பகைவர்கள் பணிந்து போகவும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க தொடர்ந்து உங்க வாழ்க்கை சிறக்கணும்னு நினைச்சீங்கன்னா வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏத்திட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. முடிந்த வரைக்கும் ஏழைகளுக்கு தயிர் சாதம் அன்னதானம் வழங்கிட்டு வாங்க. செல்வமும் சேரும். உங்களுடைய செயல்திறனும் கூடும். எதிர்பார்த்த காரிய வெற்றியும் உண்டாகும். மேலும் மீனராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் மாதம் முன்பகுதியில உங்க ராசிக்குள்ளேயே சூரியன், ராகு, சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து பயணம் செய்யறதால வேலை சிறப்பாக தான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டக்கூடிய வாய்ப்பு. மாதத்தோட பிற்பகுதியில சூரியன் உங்க ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு சென்று குருவோட உச்சம் அடைகிறாரு. உங்க ராசியில சுக்கிரன் உச்சம் பெற்று பயணம் செய்யறது சிறப்பான ஒன்னா பார்க்கப்படுது. தொழில் வியாபாரம் லாபத்தை தான் கொடுக்கும். பண வருமானமும் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய மாதமா இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அமைய போகுது.
மேலும் ஏப்ரல் 2024 மீனராசி அன்பர்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் வெற்றி பெற்று முன்னேற்றம் அடையக்கூடிய சாத்தியக்கூறு நல்லா இருக்கு. உங்க வாழ்க்கையில பெரிய நேர்மறையான மாற்றங்கள் உருவாகும். இதுவரைக்கும் கடந்த கால சிரமம் நீங்கி மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் அளிக்கக்கூடிய வகையில தான் ஏற்பட போகுது. நீங்க தற்காலிக பிரச்சனையை சந்திச்சாலும் அதை சமாளிச்சு உங்க வாழ்க்கையில வளர்ச்சி பெற முடியும். உங்க தொழில் வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகளும் பதவி உயர்வு, அதே மாதிரி புதிய பதவி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏத்த பலனும் கிடைக்கும். நிதி போராட்டங்கள் இனி குறைய தொடங்க போகுது. அது மட்டும் இல்லாம உங்க வருமானம், சேமிப்பு இதெல்லாம் மேம்படுத்த முடியும். கூடவே மனக்கவலை, மனசோர்வு இனி குறைய தொடங்கும். அதே மாதிரி ஆன்மீக நடவடிக்கை மூலமா மன அமைதியையும் உங்களால பெற முடியும். உங்களுடைய செல்வம், திருப்தி, முன்னேற்றம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாதங்கள்ல எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி உங்க வளர்ச்சிக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய அனைவருடனும் சுமூகமான உறவை உங்களால பார்க்க முடியும். வாழ்க்கை துணையோட சிரமங்களை சமாளிச்சு உங்க குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் உங்களால பெற முடியும். குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்கள் உங்களுடைய இலக்கு அடைய உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே மாதிரி உங்க எதிரிகளை தோற்கடிச்சு உங்க தொழிலா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில தான் அமைப்போகுது. உங்க குலதெய்வத்தோட ஆசிர்வாதம் உங்க சூழல்ல உங்களுக்கு ஒரு நல்லதொரு பெயரையும் புகழையும் அடைவதற்கு உறுதுணையா இருக்கும். ஏப்ரல் மாதங்கள்ல மீன ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்க இருக்குது. இந்த மாசம் நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய எந்த வேலையும் சரியான நேரத்துல தான் முடிவடையும். இதன் காரணமா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வித்தியாசம், அதாவது நம்பிக்கையும் ஆற்றலும் அதிகரிக்க போகுது. தொழில் ரீதியா இந்த மாசம் உங்களுக்கு கலவையா தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு பல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பணியிடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. வேலை செய்யறவங்களுக்கு புதிய இடத்துல வேலை செய்ய முடிவு செய்யலாம். இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் செல்வாக்கு மிக்க நபரோட உதவியோட வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி விரும்பின இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இந்த மாதிரியான வாய்ப்புகளும் அமையும். மாசத்தோட இரண்டாவது வாரத்துல எங்கிருந்தோ எதிர்பாராம திடீர் பண வரவு இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டம் ஆடம்பர செலவும் கூடவே அதிகரிக்கலாம். வியாபாரம் வளர்ச்சியும் லாபத்தையும் தரும். இந்த நேரத்துல உங்க மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர் இருந்து முழு ஆதரவை பெற போறீங்க. மாதத்தோட நடுப்பகுதியில நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி எதிரிகள் உங்களுக்கு சமரசம் செய்யவும் முயற்சி செய்வாங்க. மீனராசிக்காரங்களுக்கு வேலை மற்றும் தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல சாதகமான மாற்றம் ஏற்பட்டா கூட திடீர்னு எதிர்பாராத தடை இல்லைன்னா முடக்கம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பு பெற்றுத்தரும். வருமானம் அதிகரிக்கிறத ஏதாவது ஒரு வகையில உங்களால பார்க்க முடியும். அதே மாதிரி ஏப்ரல் மாதங்கள்ல 20ஆம் தேதிக்கு பின்னாடி ராசிக்குள்ள செவ்வாய் ராகு சேர்க்கை நடைபெறதால உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படலாங்கிறதால கவனமா இருங்க. மேலும் ஏப்ரல் மாதம் மீனராசிக்காரங்களுக்கு வேலையில முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. நீங்க தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு வரதால உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்து உங்களால தீர்வு காண முடியும்.
அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை தருகிற ஆலோசனை உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவிகரமா இருக்கும். எதிர்பாராம ஏற்படக்கூடிய குடும்ப செலவை சமாளிக்க தேவையான பண உதவியும் கிடைக்கும். செவ்வாய் சஞ்சாரத்தால வீட்டுக்கு தேவையான வசதிகளும் கிடைக்கும். நண்பர்கள் உறவினர்கள் மூலமா தேவையான உதவிகளும் கிடைக்க போகுது. பெண்களா இருக்கிறவங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறப்ப கவனமா இருங்க. எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யறதா நல்லது. கலைத்துறை சார்ந்திருக்கிறவங்க நீங்க கவனமா பேசுறதா நல்லது. வீண் பழி உண்டாகலாம், அதனால எச்சரிக்கையா இருங்க. வேலைகள்ல எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டி இருக்கிறதால நீங்க தொடர்ந்து எல்லா விஷயங்களும் கவனமா இருக்கிறது நல்லது. அரசுல இருக்கிறவங்க கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டி இருக்கும். காரியங்கள் தாமதமா நடந்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற ஆசிரியர்களோட ஆலோசனை கேட்டு பயன்பெறது நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை கிடைக்க போகுதுங்கிறத பத்தி நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.